Hi, welcome Mahaguru. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, அதுக்கு முன்னாடி கலெக்ஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட நான் ஒன்று சொல்கிறேங்க. என்னென்னா, நான் டூ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஒரு சாரீ போட்டிருந்தேன் ஆஃபரில். அதுக்கு சூப்பரான சப்போர்ட் நீங்கள் கொடுத்துருந்தீங்க எனக்கு. அது எல்லாமே போயிடுச்சு. நிறைய பேர் சோல்ட் அவுட்டு சொல்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப thanks. And பார்த்திங்கன்னா நேர்லேயும் நிறைய பேர் வந்து அதை எனக்கு எடுத்துகிட்டு போயிருக்கீங்க. என்னோடய வீடியோ பார்த்து நேரில் வந்து எடுத்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks. And பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஆஃபர் சாரீ ஆஃபர் சாரீ ரேட்லேயே நான் வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான காட்டன் அண்ட் பார்த்திங்கன்னா ரயான் மெட்டீரியலில் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். ஒரு ரெகுலர் வேர் சாரீஸ் நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரியான சாரீஸ் தான். இதோட ரேட் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும்தான். நீங்கள் பிடிச்சிருந்தா நம்மளோட குரூப்பில் நம்மளோட யூடியூப்பில் வந்து லிங்க் கொடுக்குறோம். நம்ம குரூப் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிங்கன்னா இதோட ஃபோட்டோஸ் எல்லாமே வரும். நீங்கள் வேணும்னா அதில் கூட நீங்கள் ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து வீடியோ பார்த்துட்டு கூட ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? எங்களோட ஃபோன் நம்பர் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நீங்கள் அதில் பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நீங்கள் உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொன்றா கலெக்ஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம கடை எங்கே இருக்குன்னு தெரியாதவங்களுக்கு நான் சொல்லிடுறேன். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்ரு தூரத்தில் ஸ்ரீனிவாசம்ங்கிற ஒரு ஸ்டாப்பில் இறங்கி ஒரு அரை கிலோமீட்ரு ஒரு ஐநூறு மீட்ரு நீங்கள் வந்தீங்கன்னா நம்ம கடை வந்துருங்க. மகாகுரு ஹேண்ட்லூம்ஸ்ன்னு போர்டு போட்டிருக்கோம். அண்ட் ஆன்லைனில் தான் வந்து நம்ம மகாகுரு பொட்டிக்குன்னு பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? மகாகுரு ஹேண்ட்லூம்ஸ்ன்னு தான் நம்ம கடை பேர். அண்ட் பார்த்திங்கன்னா ஆன்லைனில் மகாகுரு பொட்டிக்குன்னு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? நீங்கள் நேரில் வந்து வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் நம்ம எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். பாருங்கள், இது ஒரு கலரு. சரி, நம்ம ஓகே, நம்ம ஒவ்வொன்றா போயிடலாம். ஒவ்வொன்றா பார்த்துருங்க. அண்ட் பார்த்திங்கன்னா இது சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரியான லுக் வரும். அண்ட் பார்டர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஜரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. ஜிக்ஜாக் மாதிரி டிசைனுங்க. அண்ட் அது அண்ட் இதோட இந்த சாரியோட ப்ளவுஸ் இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். ஃபுல் வியூ பார்த்துங்க. இதுதான் ஃபுல் சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு இதாக வரும். கீழே வந்து பார்த்திங்கன்னா சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், க்ரீன் கலரில் உங்களுக்கு பாருங்கள், க்ரீன் கலர் இந்த மாதிரியான பார்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் காட்டிட்டு இருக்கிறது எல்லாமே ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும்தான். அண்ட் கீழே வந்து சின்ன பார்டரு. சாரீ ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரியான ஒர்க் தான் வரும். மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் இந்த கலரு. அண்ட் ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இந்த கலரில் வரும். கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் ஃபுல் வியூ பார்க்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். பார்டர் ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். அண்ட் ஃபுல் வியூ பார்க்கும்போது இந்த மாதிரி தான் வரும்.
நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் ஆர்டர் வேணாலும் வாங்கிக்கலாம். அண்ட் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அன்றைக்கி two forty five two forty nine அந்த ஆர்டர் வந்து நல்லாவே கொடுத்துருந்தீங்க. அண்ட் ஸ்க்ரீன்ஷாட் ஆர்டர் நிறையா வந்திருந்தது. நிறைய பேருக்கு சோல்டு அவுட் ஆயிடுச்சுன்னு சொல்கிற அளவுக்கு வந்திருந்தது. அண்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு மறுபடியும் நாங்கள் அந்த மாதிரியான ஆஃபர்ஸ் நிறைய போடுவோங்க. நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணிங்க. அண்ட் ஆஃபர்ஸ் போடும்போது மட்டும் நீங்கள் கொஞ்சம் குயிக்காக உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிங்க. ஏன்னா ஆஃபர்ஸ்ன்னு சொல்லும்போது அது கொஞ்சம் சீக்கிரமாக போயிடும், சரிங்களா? அண்ட் பார்த்தீங்கன்னா இந்த சாரியோட பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். கலருமே வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்பவுமே அழகாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பல்லு. சாரி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி ஜிக்ஜாக் மாடலில் கொடுத்துருக்காங்க. அண்ட் ப்ளவுஸ் பாருங்கள். அண்ட் சாரியோட ப்ளவுஸ் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். சாரியோட ப்ளவுஸ் இந்த மாதிரி வந்திருக்கும். வியர் பண்ணும்போது பார்டர் இப்படி வரும்போது ரொம்பவுமே அழகாக இருக்கும் இந்த பேட்டர்ன். அண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டார்க் நெகா பழ கலரில் ஒயிட் கலரில் உங்களுக்கு இந்த மாதிரியான பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. அண்ட் பார்டர் பாருங்கள், இந்த மாதிரி வரும். சாரி ஃபுல் வியூவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அண்ட் ப்ளவுஸ் மட்டும் நான் காட்டிடுறேன், இல்லைன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். அண்ட் சாரியோட ப்ளவுஸ் சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் வியூவுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி பூ பூவாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். வியர் பண்ணும்போது இந்த கலர் ரொம்பவுமே சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஒவ்வொன்றுமே நான் உங்களுக்கு பார்த்து பார்த்து தான் கொண்டு வந்துட்டுருக்குங்க. ஒவ்வொரு கலர்ஸுமே பக்காவாக இருக்கும். மஸ்டர்ட் எல்லோ கலரில் இந்த மாதிரியான ஜிக்ஜாக் பேட்டர்னில் வந்திருக்கு பாருங்கள். அண்ட் பார்டர் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். சாரி ஃபுல் வியூவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிக்ஜாக்கில் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் ப்ளவுஸ் சாரியோட மீட்ரு பார்த்தீங்கன்னா ஆறு இருபது கம்பல்சரி இருக்குங்க. அண்ட் பாருங்கள், லைட் வைலட் கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அண்ட் பார்டர் பார்த்துங்க, இந்த மாதிரி இருக்கும். சாரியோட ஃபுல் வியூமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அண்ட் கீழே வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் இந்த மாதிரி சின்னதாக தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோட ப்ளவுஸ் பார்த்துங்க, கான்ட்ராஸ்டில் கொடுத்துருக்காங்க. என்ன பார்டர் கலரோ அதுலேயே ப்ளவுஸ் வந்திருக்கு. சாரி வியர் பண்ணும்போது இப்படி இருக்கும். அண்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு அதே பேட்டர்னில் உங்களுக்கு இன்னொரு கலர் பாருங்கள். லைட் ரெட் கலரும் மெரூன் கலரும் கலந்த மாதிரி லைட் சைடில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூவில் பார்டர் கொடுத்துருக்காங்க. கீழே சின்னதாக ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல் வீவிங்குமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அண்ட் இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூலேயே கொடுத்துருக்காங்க. இதோட ப்ளவுஸ் நேவி ப்ளூலேயே வந்து உங்களுக்கு அந்த சாரியான கலரான புட்டாஸில் கொடுத்துருக்காங்க.
சாரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். அண்ட் பாருங்கள், உங்களுக்கு மெரூன் கலரும் உங்களுக்கு காஃபி மெரூனும் ஒயிட்டும் கலந்த மாதிரியான புட்டாஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அண்ட் பார்டர் பாருங்கள், மெரூன் பார்டர் வந்து பார்த்திங்கன்னா ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் ஒவ்வொன்றுமே ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் பார்த்தீங்கன்னா சின்ன பார்டர் இந்த பக்கம் மேலே வந்து பெருசாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, கீழே வந்து சின்ன கொடுத்துருக்காங்க. அண்ட் ப்ளவுஸ் பார்த்துடலாம். சாரியோட ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. சாரியோட ஃபுல் வீவிங் பார்த்துக்கலாம் எப்படி இருக்கும். கான்ட்ராஸ்ட் ரொம்பவுமே அழகாக இருக்குது இந்த பேட்டர்ன் பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரேட்டில் தான் நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். ஜஸ்ட் ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும் தாங்க. அண்ட் பாருங்கள், டார்க் மெரூன் கலரில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க இந்த மாதிரியான புட்டாஸ் பாருங்கள். சாரியோட ஃபுல் வியூவுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். அண்ட் சேம் அதே சின்ன பார்டர் கொடுத்துருக்காங்க. மேலே மட்டும் பெரிய பார்டர் வரும் உங்களுக்கு. குயிக்காக உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம கம்மி பட்ஜெட்டில் போடுறது எல்லாமே நம்மளுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக போயிடும். அண்ட் ப்ளவுஸ் சாரி ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். சாரி ஃபுல்லுமே இருக்குது. பார்டர் வந்து உங்களுக்கு இங்கே வரும். ரொம்ப நீட்டாக இருக்கும் இந்த பேட்டர்னு. அண்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சூப்பரான ப்ரிட்டியான கலர் பாருங்கள். பார்டர் ஒவ்வொன்றுமே கான்ட்ராஸ்ட் ரொம்ப ஹெவியாக கொடுத்துருக்கோம். உங்களுக்காக ரொம்ப அழகான பேட்டர்ன் மட்டும்தான் நான் உங்களுக்காக கலெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். ரேட்டுமே நாங்கள் அஃபோர்டபுள் ரேட்டில் தாங்க போட்டுட்ருக்கோம். அண்ட் இதோட ப்ளவுஸ் பாருங்கள், கான்ட்ராஸ்ட் சூப்பராக இருக்குது. ஃபுல் வியர் பண்ணும்போது இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். ஜஸ்ட் ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும்தான் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். அண்ட் ப்ளவுஸ் ப்ளவுஸ் ஆல்ரெடி நான் உங்களுக்கு காட்டிட்டேன், மறுபடியும் பார்த்துங்க ப்ளவுஸ். சரிங்களா? நெக்ஸ்ட் கலர் பாருங்கள். இது ஒரு இது வந்து நல்லா பேஸ்டில் க்ரீன் கலரில் உங்களுக்கு சூப்பரான பேட்டர்னில் கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் ஜிக்ஜாக் பேட்டர்ன்லேயே இது வந்திருக்கு பாருங்கள். அண்ட் இதோட ப்ளவுஸ் இதோட ப்ளவுஸ் பாருங்கள், சேம் அதே கலர்லேயே புட்டாஸோட கொடுத்துருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேட்டர்ன் தான் கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. Just four twenty five twenty five மட்டும்தான். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிங்க, அல்லது நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க. ஃபோட்டோஸ் வந்துடும் குரூப்பில். இந்த கலர் ஆல்ரெடி பார்த்தோம். அடுத்தது இதோ லைட் பிங்க் சைடில் பாருங்கள். லைட் பிங்க் சைடில் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரியான ஜிக்ஜாக் வீவிங் தான் வரும். அண்ட் சாரி அண்ட் ப்ளவுஸ் பாருங்கள். இந்த சாரியான ப்ளவுஸ் ஃபுல் வியூ பார்க்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். சூப்பராக இருக்குது. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கிங்க. என்னென்னா இது எல்லாமே வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரேட் அப்படின்னு என்னென்னா நான் கம்மி விலையில் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். அதனால நம்ம கடையில் கொஞ்சம் குயிக்காக இதெல்லாமே போயிடும். அண்ட் ஹோல்சேல் எடுத்தாங்கன்னா பல்காக போயிடும். அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் கால் பண்ணிவிட்டு என்னங்க மேம் அதுக்குள்ளே சோல்ட் அவுட் சொல்கிறீங்கன்னு கொஞ்சம் வருத்தப்படுறாங்க. அதனால தான் சொல்கிறேன். பிடிச்சவங்க சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கிங்க.
சூப்பராக இருக்குங்க. ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு ரொம்பவுமே ஒர்த்துஃபுல் தான் நான் சொல்லுவேன். இது பாருங்கள், அண்ட் பிங்க் கலரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஒவ்வொரு கலருமே ரொம்ப ப்ரிட்டியாக தான் இருக்குது பாருங்கள். பிங்க் கலரில் அண்ட் ப்ளவுஸ் சேம் அதே கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க புட்டாஸோட. சாரியோட ஃபுல் வியூ பார்க்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி வரும். பிங்க் கலர் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இந்த கலர் பாருங்கள், ஃபுல் வியூ இதாக வரும். அண்ட் பார்டர் இந்த மாதிரி வரும்போது ரொம்பவுமே அட்டகாசமாக இருக்குது பாருங்களேன். And navy blue, navy blue already பார்த்தோமா? பார்த்தீங்கன்னா நேவி ப்ளூ பாருங்கள், டார்க் நேவி ப்ளூவில் இந்த மாதிரியான ஒயிட்டில் புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பிரிண்டட் கிடையாது உங்களுக்கு, அப்படியே நெசவுலே வந்தது. அதனால் நீங்கள் தண்ணியில் போட்டுக்கலாம், நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த கிளாத்து உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது. நான் இப்போ காட்டிட்டு இருக்கிறது எல்லாமே நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம் நீங்கள். சாரி ஃபுல்லுமே இதாக வரும். அண்ட் ப்ளவுஸ் பாருங்கள், இந்த மாதிரி புட்டாஸ் கொடுத்துருக்காங்க சேம் அதே கலரில். சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பேட்டர்னுமே ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. எல்லாமே ரொம்பவுமே அழகாக இருக்குது. அண்ட் பாருங்கள், கிரே கலர் வித் ஒயிட் கலரில் ஜிக்ஜாக் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கிரே அண்ட் ஒயிட்டில் வந்திருக்கு, சூப்பரான கலரில் வந்திருக்கு. அண்ட் இது வந்து லைட் கிரே கலர் உங்களுக்கு. ப்ளவுஸ், சாரியோட ப்ளவுஸ் பார்த்துக்குங்க. இதுதான் சாரியோட ப்ளவுஸ். ஃபுல் சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். சாரியோட ஃபுல் லுக் பார்த்துக்குங்க, இதாக இருக்கும். இந்த மாதிரி வரும். சூப்பராக இருக்குது கலரு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும்தான். அண்ட் அதே பேட்டர்னில் உங்களுக்கு வேறு கலர் பேஸ்டில் க்ரீன் கலரில் தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சூப்பரான கலர். நான் இப்போ வீடியோவில் காட்டுறது ஒரிஜினல் கலர் தான் காட்டிகிட்டு இருக்கேன் பாருங்கள். இதோட பார்டர் வந்து ரொம்பவுமே லுக்காக இருக்குது பாருங்கள். பட்டு சேரீயில் வர்ற மாதிரியான பார்டர் நம்ம வந்து இதில் கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். ப்ளவுஸுமே பாருங்கள், சேம் அதே தான். இதான் அதோட ப்ளவுஸு. ஃபுல் வியூ பார்க்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். ஒவ்வொரு கலருமே சூப்பராக அட்டகாசமாக இருக்குது பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும்தான். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேன் கலர், லைட் தேன் கலர் பாருங்கள். லைட் தேன் கலரில் கொண்டு வந்திருக்கோம். அண்ட் பார்டர் பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. அண்ட் ஜிக்ஜாக் பேட்டர்னில் வந்திருக்கு. தேன் கலரும் ஒயிட் கலரும் கலந்த மாதிரியான பேட்டர்ன் இது. ஃபுல்லுமே நான் உங்களுக்கு காட்டிட்டேன் என்னென்ன இருக்குது, சாரியோட கலர் முதல் கொண்டு எல்லாமே நான் உங்களுக்கு கரெக்டாக சொல்லியிருக்கேன் பாருங்கள். ப்ளவுஸ் நீங்கள் எதுவுமே நீங்கள் கேட்க வேணாம். ஃபுல் வீடியோ நீங்கள் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தவங்களுக்கு கரெக்டாக புரியும் நான் என்ன சொல்லியிருக்கேன், என்ன காட்டியிருக்கேன் அப்படின்னு. ஒருத்தவங்க கொஞ்சமாக பார்த்துட்டு நிறைய வந்து videos and photos and video call அந்த மாதிரியெல்லாம் கேட்குறாங்க. ப்ளீஸ் நான் போடுற வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கொஞ்சம் கேட்டிங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பொண்ணுங்க தான் இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் வீடியோ காலுக்கும் ஃபோட்டோஸ் ஆர்டர் எடுக்கிறதுக்குமே சரியாக இருக்கும். அண்ட் நிறைய பேர் வந்து வீடியோ ஃபுல்லாக பார்க்காம கொஞ்சமாக பார்த்துட்டு எங்களுக்கு ஃபோட்டோஸ் அனுப்புங்க நிறைய கேட்கும்போது அனுப்பிட்டே இருக்கோம். ஆனாலும் அவங்க வந்துட்டு அதை புரிஞ்சுக்க மாட்றாங்க. எங்களுக்கு ஃபோட்டோஸ் நிறைய பேர் கால் வந்துகிட்டே இருக்கும்போது எங்களால் கரெக்டாக எல்லாமே ஃபாலோ பண்ண முடியாது. அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பார்த்ததுலேயே பிடிச்சிருந்தா எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் கொடுத்தீங்கன்னா பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நீங்கள் ஃபோட்டோஸ் பார்க்குறத விட நேர்லேயே நான் உங்களுக்கு காட்டுறேன். நேர்லேயே நான் உங்களுக்கு வந்து ப்யூராக காட்டிகிட்ருக்கேன். நீங்கள் அதில் பார்த்துட்டு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கடையில் போய் நீங்கள் நேரில் பார்க்குற மாதிரியே இருக்கும். சரிங்களா? அண்ட் ஃபோட்டோஸில் பார்க்கும்போது அது கொஞ்சம் மாறலாம், உங்களுக்கு கலரு பிடிக்காம போகலாம். அதனால் உங்களுக்கு டைம் வேஸ்ட்டு, எங்களுக்கும் வேஸ்ட்டு. அதனால தான் குரூப்பில் வந்து ஃபோட்டோஸ் போட்டுடுறோம். அண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோவில் பார்த்து சூஸ் பண்ணுறதும் குரூப்பில் ஃபோட்டோ பார்த்து சூஸ் பண்ணுறதும் எனக்கு பெஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் இண்டிவிஜுவலாக ஃபோட்டோ கேட்கும்போது தான் எங்களுக்கு கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். சரிங்களா? ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மூவாயிரம் கஸ்டமர்ஸ் இருக்காங்க. அதில் வந்து ஒரு ஆயிரம் பேர் வந்து எங்களுக்கு இண்டிவிஜுவலாக ஃபோட்டோ வந்து நீங்கள் எடுத்து எடுத்து போட்டுகிட்டே இருங்க. நேற்று மேடம் காட்டினாங்கல்ல அந்த கலெக்ஷனோட ஃபோட்டோ வந்து நீங்கள் எனக்கு மட்டும் தனியாக போடுங்க அப்படின்னு கேட்கும்போது கொஞ்சம் கஷ்டம். ப்ளீஸ் புரிஞ்சுக்குங்க. ஏன்னா நாங்கள் எல்லாரையுமே நாங்கள் பார்க்கணும், ஒரு ஆளுக்கு மட்டும் கண்டிப்பாக வந்து பண்ண முடியாது. அதனால தான் குரூப்பில் ஜாயின்ட் ஆகிக்குங்க, அல்லது ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிங்க. சரிங்களா? அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான கலெக்ஷனோட நான் உங்களை வந்து பார்க்குறேன். வணக்கம்.